பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முப்பத்தாறு ஆண்டு காலமாக மருத்துவர் ஐயா அவர்களோடு தொடர்ந்து பயணித்து வருகிறவன். என்னை பொறுத்தவரையில் மருத்துவர் ஐயா என்றைக்குமே எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நிரந்தர தலைவர் மருத்துவர் ஐயாவும் சின்னையாவும் தான், ஆனால் Anbumani அவர்களும் தான். எங்களை பொறுத்தவரையில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனராகவும் தலைவராகவும் இருக்கிற மருத்துவர் ஐயா அவர்கள், செயல் தலைவராக ஐயா அவர்கள் அறிவிக்கப்பட்டிருப்பவர் அண்ணன் சென்னை Anbumani அவர்கள். இந்த நிலையில கட்சியினுடைய தலைவராக இருக்கிற ஐயா அவர்கள் மட்டுமே நியமி நீக்கவும் நியமிக்கவும் அதிகாரம் படைத்தவர். ஆக என்னை பாட்டாளி மக்கள் இணைப்பொதுச் செயலாளராக நியமித்தவர் மருத்துவர் ஐயா. இதுக்கு முன்பும் பல பொறுப்புகளை கொடுத்தவர் மருத்துவர் ஐயா. இப்போ வந்து இணைப்பு செயலாளர் நியமிச்சிருக்கிறாரு. இப்போ வந்து நிர்வாக குழு உறுப்பினராகவும் நியமிச்சு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க நிர்வாக குழு உறுப்பினராகவும். என்னை பொறுத்த வரைக்கும் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு மட்டுமே அனைத்து அதிகாரங்களும் இருக்கிறது. அண்ணன் Anbumani ramadoss சின்னையா அவர்களுக்கு என்னை நீக்குவதற்கான எந்த அதிகாரமும் இல்லை.
இல்லை, இது இப்போ தேர்தல் சட்ட விதி முப்பதின் கீழே உங்களை வந்து நீக்கி இருக்கிறதா வந்து அவர் சொல்றாரு.
ம்
அப்ப கட்சி அவர் கையில இருக்கிறதா தான் நான் சொல்லியிருக்காரு.
ஏங்க இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அவருடைய பதவி காலம் நிறைவுற்றது. அதுக்கு முன்பு இப்போ காபந்து அரசாங்கம் மாதிரி அது வந்து எங்களுடைய கட்சி விதிப்படி அப்படின்னா நிறுவனருக்கு போயிடும். அந்த இது மீண்டும் தலைவராக தேர்ந்தெடுக்கிற வரைக்கும் அது நிறுவனருக்கு போயிடும். அந்த அடிப்படையில் நிறுவனர் தான் எப்படின்னா கட்சி விதி பதிமூணு பார் ரெண்டின் அடிப்படையில் ஒன்றின் அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சி அனைத்து, அதாவது நிர்வாகக்குழு, செயற்குழு, பொதுக்குழு எதுவாக இருந்தாலும் மருத்துவர் ஐயா அவர்கள் நிறுவன தலைவருடைய வழிகாட்டுதலின்படி தான் நடைபெற வேண்டும். நிறுவன நிறுவனத்தின் வழிகாட்டுதல் தான் நடைபெற வேண்டும். அந்த அடிப்படையில் நிறுவன தலைவர் அவர்கள் தான் அந்த நியமிக்கிற நீக்கிற அதிகாரம். ஆகவே என்னை நீக்குவதற்கு எங்கள் அண்ணன் Anbumani அவர்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை.
இந்த அவதூறு பரப்பியிருக்கீங்க கட்சியை பத்தி, அதுக்காக உங்க மேல நடவடிக்கை.
சார், நான் என்ன அவதூறு பரப்புறேன்? கட்சி ரெண்டா பிளவுபட வேண்டாம். சிலர் வந்து உங்களை வந்து இந்த மாதிரி கட்சியை பிரிக்கிறதுக்கான ஒரு சிலர் திட்டமிடுறாங்க. வேண்டாம்னா நீங்கள் ஒரு வாரம் செல்லை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் யோசிச்சு தைலாபுரம் வாங்க, கதவை சாத்திட்டு மருத்துவர் ஐயா அவர்களோட குடும்பத்தை உங்கள் அப்பா நீங்கள் வந்து பேசுங்க, பேசி ஒரு நல்ல முடிவு எடுங்க. இந்த தமிழ் சமுதாயத்தில் அதாவது ஊமை ஜனங்களுக்காக தன்னை வருத்தி கொண்டு பாடுபட்டு கொண்டிருக்கிற மகத்தான தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அவர் சொல்லுகிற அவர் நீ என்ன சொல்றீங்களோ கேட்கறேன்னு ஒரே வாரம் சொல்லிட்டா நீங்கள் என்ன விரும்புகிறீர்களோ அதை அவர் கொடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல தலைவர். இதை நான் சொன்னது தப்புன்னா நான் எப்படி போய் இது என்னன்னு ஏற்றுக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
இல்லை, இந்த
ஜூம் மீட்டிங்கில் நடந்த ஒரு சதி ஆலோசனை கார்த்திகை விட்டு களை எடுக்கலாம்னு சொல்லி சொன்னாருன்னு சொன்னீங்க.
ம்
அந்த களை எடுக்கலாம்னு சொன்னதோடைய தொடர்ச்சியா இது?
களை எடுக்கலாம்னு இதுவும் இருக்கலாம், இன்னமும் வேற ஏதாச்சும் கூட இருக்கலாம்.
உயிருக்கு அச்சுறுத்தல் கூட சொல்லியிருக்கீங்க நீங்க.
ஆமாம்மா, அது சொல்லியிருந்தா பார்க்கலாம். அதெல்லாம் ஒன்றும் பார்க்கல. நம்ம நம்ம வந்துங்க நான் தான் சொன்னேன், சிலர் பேட்டி கொடுக்குறாங்க, கட்சிக்கு வர்றாங்க, விட்டுட்டு பத்து அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆப்சண்ட் ஆயிடுவாங்க, வருவாங்க, வேற கட்சிக்கு போயிடுவாங்க, கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து வருவாங்க, இந்த கட்சியில் எம்பி ஆவாங்க. அந்த மாதிரி ஆள் நான் இல்லை. முப்பத்தி ஆறு ஆண்டுகள் எங்கள் அப்பா சொல்லுவார், சுவாமி விவேகானந்தா சொல்லுவார்ப்பா, ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்கும் முன்பு, சாக்ரட்டிஸ் தான் சொன்னார் நினைக்கிறேன், ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கும் முன்பு ஆயிரம் முறை லட்சம் முறை யோசி, தலைவனை தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு ரெண்டு நடக்கணும், நீ மறையணும் அல்லது தலைவர் மறையணும், அது வரையிலே அந்த தலைவர் தான் உனக்கு த உன்னுடைய வழிகாட்டியாக இருக்குன்னு சொன்னார். எங்கள் அப்பாவும் சொன்னது, எங்கள் அப்பாவும் இதை, ஏன்னா அவர் ஆசிரியர்னால இதையே சொல்லி சொல்லி வளர்த்தனால என்னுடைய ஒரே தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அதை அவரை தொடர்ந்து என் என்னை வச்சுக்கிட்டாலும் வச்சுக்கலனாலும் நான் பாட்டாளி மக்களுடைய தொண்டனாக மருத்துவர் Anbumani அவர்களை கூப்பிட்டா இணைந்து பயணிப்பேன், அழைக்காவிட்டால் ஆதரவாளனாக இருந்து என்னுடைய பணிகளை செய்து கொண்டு அவருக்கு ஆதரவாளனாக இருப்பேன்.
இல்ல, ஆதரவாளனாக இல்லையே, நீங்க அவருக்கு எதிரான கருத்து தான்
இது வரைக்குமே கூட
எங்க ஐயா ஐயா இருக்கணும், ஐயா இருக்கிற வரைக்கும் அவர் தான், ஐயா வழிகாட்டுற வரைக்கும் ஐயா தான்.
சொல்லி
ஐயாவுக்கு நான் மீண்டும் சொல்றேனே, தலைவர் எங்க அப்பா சொன்னாருன்னு சொன்னார்ல, ரெண்டு சொன்னாரு, நான் மறையணும் அல்லது நான் தலைவராக ஏற்றுக்கொண்டவர் மறைய வேண்டும். முப்பத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி நான் மீண்டும் சொல்றேன், நாலு ரோட்ல தான் பார்த்தேன் ஐயாவை. நூறு காரில் தார்மானம் பண்ணாரு. போகும் பொழுது அப்படியே எல்லாத்தையும் பார்த்து கையாட்டிட்டு போனாரு. என்னையே பார்த்து கையாட்டின மாதிரி இருந்துச்சு. அன்னைக்கு நான் எடுத்த ஆசை என்ன தெரியுங்களா, இந்த தலைவன் என்னை அருளுன்னு பேர் சொல்லி கூப்பிடணும்னு தான் ஆசைப்பட்டேன். எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலே அந்த ஆசை தொண்ணூற்றி ஒன்றில் தொண்ணூற்றி ரெண்டில் நிறைவேறிடுது. அதுவே நான் என்னுடைய ஆசையை அப்பயே நான் நிறைவேற்றிட்டேன். இப்போல்லாம் எனக்கு கொடுத்துருக்கிற இத்தனை பதவிகளும் கொடுத்துருப்பது, ஐயா அவர் கொடுத்துருப்பது எனக்கு இது இது ரொம்ப கூடுதலாக அவர் மீது நான் காட்டுகிற விசுவாசத்திற்கு அவர் எனக்கு தந்து கொண்டிருக்கிற பரிசுகள்.
இப்ப நீக்கிட்டேன்னு சொல்லிட்டாரு. உங்களுடைய பணி எப்படி இருக்கு?
நீக்கவே இல்லைங்க. எப்படி நீக்க செல்லும்? எப்படி நீக்க செல்லும்? அது நீக்க செல்லாதுங்க. நான் தான் பாட்டாளி மக்கள் இணை பொதுச் செயலாளர், மேற்கு சட்டமன்ற உறுப்பினர். அது எந்த நீக்கம் செல்லாது
நீக்கம்ங்கிறத காட்டிலும் மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறாரு. மன்னிப்பு கேட்கிற எண்ணம்
சார். நான் சொன்னது மீண்டும் மீண்டும் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். நான் ஆத்தூரில் ஒரு பெரும் தொழிலதிபர். நான் வந்து முந்தானத்து போயிட்டு இருக்கும் பொழுது சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, ஏம்பா குடும்ப சங்கிலிங்கிறது என்ன? குடும்ப சங்கிலின்னா என்ன? அப்பன் பேச்ச மகன் கேட்கணும், அவரு அதுக்கு அடுத்தபடியா அந்த மகன் அவருடைய பேச்ச அவங்க மகன் கேட்கணும். இதுதான் நம்முடைய தமிழ் சமுதாயத்தினுடைய குடும்ப சங்கிலி. இந்திய முழுக்க இப்படிதான் இருக்குது, நம்ம வெளிநாட்டில் இல்லை. இது வந்து பல பேர், பல லட்சம் பேர் இளைஞர்கள். ஆனால் Anbumani அவர்களை பின்பற்றுகிறார்கள். இந்த குடும்ப சக்கிலிக்கு எதிரான செயல்பாடு இப்போ நடப்பதாக தான் நான் கருதுறேன் அப்படின்னு அவரும் சொன்னார். இதை வேண்டானா நீங்கள் ஐயாவை போய் பாருன்னு சொன்னதா நம்ம என்ன தப்பு? ஐயாவோட இணக்கமாக போகணும்னு நான் சொன்னதா நம்ம என்ன தப்பு? அதுக்காக தான் இணையதளத்தில் என்னை போட்டு ஏழை விட்டு ஏற்றி எடுக்கிறாங்க. அதை பற்றியெல்லாம் நம்ம ஒன்றும் அதை நமக்கு ஒன்றும் இது கிடையாது.